Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் உளுந்த வடைங்க. இது எங்கள் ஊர் சைட்லலாம் ரொம்ப ஃபேமஸுங்க. அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. 2 கப் உளுந்துக்கு பார்த்திங்கன்னா 2 table spoon raw rice add பண்ணிக்கோங்க. இது ரைஸும் வந்து உளுந்தோடையே சேர்த்து நல்லா ஒரு 3 to 4 times running வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாட்டர் நல்லா கிளியராக இருக்கிற வரைக்கும் வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 2 ஹவர்ஸ் ஆவது சோக் பண்ணி வச்சுக்கோங்க. மினிமம் 1.5 மணி நேரமாவது சோக் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து நல்லா சோக் ஆனதுக்கப்புறம் நம்ம வடைக்கு மாவு அரைக்கிற மாதிரியே தாங்க அரைக்கணும். தண்ணி ரொம்ப ஆட் பண்ணாமல் கொஞ்சமாக தெளித்து தெளித்து இதை அரைச்சி எடுத்துக்கணும். எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்திங்கன்னா பொண்ணுங்க ஏஜ் அட்டன் பண்ணாலோ இல்லை ப்ரெக்னென்சி டைம்லலாம் இந்த ஸ்வீட்டை வந்து அடிக்கடி செஞ்சு தருவாங்கங்க. உளுந்தங்களி ரொம்ப செய்ய மாட்டோம். எங்கள் ஊர் சைட்லலாம் இதுதான் ரொம்ப ஃபேமஸ். மாவு அரைக்கும் போது தண்ணி லைட்டாக தெளித்து தெளித்து பதமாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. நம்ம கார வடைக்கு செய்கிற மாதிரியே இந்த பதம் இருக்கணும். மாவை அரைக்கும் போதே ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாவோட நம்ம வந்து இன்னொரு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ண போகிறோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பனானா தான். ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பழம் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்குவீஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா 1/4 கப் ஆஃப் வாட்டர் தேவைப்பட்டுச்சுங்க. பனானா பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கும் போது ஆட் பண்ணணுங்க. நல்லா ஸ்குவீஸ் பண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 to 3 minutes மாவு கிரைண்ட் ஆக விடணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இந்த பதத்தில் இருக்கணுங்க. மாவு நல்லா இந்த பதத்துக்கு வந்த அப்புறம் நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இந்த மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா ரவுண்டாக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணியில் போட்டிங்கன்னா இது வந்து உள்ளே மூழ்காமல் இந்த மாதிரி ஃப்ளோட் ஆனுங்க. இதுதான் ரைட் கன்சிஸ்டன்சி. இப்போ மாவு ரெடி ஆனதுக்கப்புறமா சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம குலோப் ஜாமுனுக்கு எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க. இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 500 கிராம்ஸ் ஆஃப் சுகர் எடுத்திருக்கேன். 600 ml of water அதுக்கு ஊற்றிருக்கேன். நம்ம குலோப் ஜாமுனுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி பண்ணுவோம். இங்கே வந்து அந்தளவுக்கு திக்காக தேவையில்லை, கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் ஃபைன். சுகர் சிரப் செய்யும் போது கூடவே சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா சுகர் மெல்ட் ஆகிற வரைக்கும் பாயில் பண்ணுங்கள். ஒன்ஸ் இது நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இது பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா பார்க்குறதுக்கு வந்து எக்ஸாக்ட்லி குலோப் ஜாமுன் மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் ஸ்வீட்டாக இருக்கிறனால பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பசங்க கிட்ட கொடுத்து பாருங்கள். பிடிச்சிருந்தா அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இப்போ சுகர் சிரப் நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு கடாய் எடுத்து எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இது கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்துலேயே ஒரு டம்ளரில் பிளெயின் வாட்டர் வச்சு கையை டிப் பண்ணிவிட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த பால் மாதிரி போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இது தட்டி வடை மாதிரி போடுவாங்கங்க. ஆனால் அந்த மாதிரி போடும்போது ரொம்ப டைம் கன்சியூமிங்காக இருக்குங்க. அதனால் இப்படி குட்டி குட்டி பால்ஸாக போடும்போது குக்கிங் டைம் கொஞ்சம் கம்மி பண்ணலாம். அதே மாதிரி டேஸ்ட் வைஸ் எதுவும் ப்ராப்ளம் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். குட்டியாக குலோப் ஜாமுன் மாதிரி அழகாக ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்குங்க. ஸோ பால் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பிளெயின் வாட்டர் வச்சுட்டு அதில் கையை டிப் பண்ணிவிட்டு எடுத்து போட்டிங்கன்னா அழகாக வந்துருங்க. ஈஸியாக பண்ணிடலாம். அதே மாதிரி ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். லோ ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. ஒரு சைடு நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலரில் மாறினதுக்கு அப்புறமா பால்ஸ் எல்லாத்தையும் ஃப்ளிப் பண்ணி விடுங்க. எல்லா பால்ஸுமே பார்த்திங்கன்னா ஈவனாக கலர் மாறுங்க, ஒரே மாதிரி இருக்கும். நம்ம குலோப் ஜாமுன் பார்க்குற மாதிரியே இருக்குங்க. ஸோ எல்லாம் இதே மாதிரி ஈவனாக கோல்டன் கலரில் குக் ஆனதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். இப்போது எல்லாத்தையும் ஒரு செப்ரேட்டாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ண கையோட சுகர் சிரப்பில் போட்டுருங்க. ஓகே, இதில் அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் நம்ம இதை சோக் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஒரு 10 to 15 minutes pole okay தாங்க. அதாவது நீங்கள் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்து சுகர் சிரப்பில் டிப் பண்ணிடுறீங்களா? ஸோ அடுத்தது நீங்கள் ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்த ரவுண்ட் ரெடி ஆகிற வரைக்கும் இது சோக்கிங் டைம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த ரவுண்ட் ரெடி ஆகும்போது இதை எடுத்து இன்னொரு ட்ரான்ஸ்ஃபர் பவுலில் மாற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக அடுத்த பேட்சை நீங்கள் இந்த சுகர் சிரப்பில் போட்டுடலாம். இப்போ நான் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா அடுத்த ரவுண்ட் ரெடி ஆகிற வரைக்கும் தான் சுகர் சிரப்பில் வச்சுருந்தேன். எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு இது சோக் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இந்த வடை பார்த்திங்கன்னா நிறைய பேர் ப்ளெயினாக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி கொஞ்சம் வயசானவங்க, அந்த ஜென்ரேஷன் பீப்புள் எல்லாம் எப்படி லைக் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜென்ரேஷன் இல்லைங்க, எங்களுக்கும் எல்லாருக்குமே அந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும். இதை இந்த வடையை நல்லா பிசைஞ்சு கூடவே வாழைப்பழமும் ஆட் பண்ணி நல்லா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்ச் வடை. இது கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் சோக்காக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பாருங்களேன் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது அப்படின்ட்டு. இதுக்கு நீங்கள் நல்லா சுட சுட சர்வ் பண்ணும் போது மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.